சார், இந்த சித்தர்கள் பதினெட்டு பேர் அப்புறம் கிளைமாக்ஸ்ல காட்டுறீங்க, எங்கெங்க போ- இது இப்போ ஆந்திராவில் ஹிந்தியிலெல்லாம் தமிழ் சித்தர்கள்னே சொல்றீங்களா, இல்லை ஹிந்தி சித்தர்கள் தெலுங்கு சித்தர்களா மாறிடுறாங்க?
சார் இந்திய சித்தர்களா சொல்றேன், இந்திய சித்தர்களா அந்த மொழிக்கு மாத்திட்டோம்.
இந்திய சித்தர்களா?
அதாவது அந்த படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி.
இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி இந்த கிரா கிராஃபிக்ஸ் சிஜி எல்லாம் இது வரைக்கும் எந்த படத்துலையும் பார்த்த மாதிரி இல்லை.
சரிங்க.
ஹாலிவுட் படங்களையும் சேர்த்து தான் சொல்றோம்.
ஆ ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, நன்றி சார், நன்றி சார்.
ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. வாழ்த்து
சார் சார் படம் சூப்பரா வந்திருக்கு சார், வாழ்த்துக்கள் சார். நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா இருக்கு.
சார் thank ரொம்ப நன்றி சார். சரிங்க.
அஹ் படத்துல நடிச்ச அர்ஜுன் சார் வந்து இசை விழாவுக்கும் வரல, இப்போ பிரஷோவுக்கும் வரலையே சார். இங்க வராங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அங்கே ப்ரீமியர் இல்லை, ப்ரீமியர் ஷோவில் இப்போ இது முடியல அது. அதனால் நாங்கள் பாதியில வந்துட்டோம். பட் ப்ரீமியர் ஷோவில் இருக்காரு. பட் அவர் வரேன்னாரு. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு டைம் ஆயிரும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் உங்களுக்கு இன்னொரு ரெண்டு நாள்ல அவருடைய மீட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் டெஃபினட்டாக. தனியாக அவர் நம்ம
இது எது சார், அழிஞ்சு போன சித்த மருத்துவத்தை மீண்டும் மீட்டெடுக்கணுன்றதுக்காக அந்த முயற்சியா சார்?
இல்லை சார், சித்த மருத்துவம் மட்டும் இல்லை சார், நம்ம வந்து நம்முடைய அதான் நம்ம தமிழ் மரபு வழியாக இருக்கிற அறிவை நம்ம நிறைய மறந்துட்டோம். ஸோ அந்த அதற்கான ஒரு மீட்டெடுக்கிற அல்லது அதை நினைவுபடுத்துகிற ஒரு முயற்சி தான் இந்த கதைக்களத்தினுடைய கான்செப்டாக இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம இன்னும் ஜனரஞ்சகமாக சொல்றதுக்காக கொஞ்சம் ஹாரர் ஃபேண்டசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலங்காரம் அதில் தேவைப்பட்டது. ஸோ அப்படி வந்து நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமாக தான் இந்த அகத்தியா இருக்கும்.
சித்த மருத்துவம் அழிஞ்ச மாதிரி நிறைய நம்மளுடைய வரலாறுகள் அழிஞ்சிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய படங்கள் அந்த மாதிரி அழிவுலாம் நோக்கி படம் ஆக்குவீங்களா சார்?
கண்டிப்பா சார். இந்த படத்திற்கான அங்கீகாரம், நீங்க கொடுக்குற அந்த உற்சாகம் மீண்டும் அடுத்த கதைக்களங்கள்ல இது மாதிரியான நம்முடைய தொன்மை வரலாறு அல்லது தொலைந்து போன அந்த சரித்திர வரலாற்றுகளை திரைவடிவப்படுத்தணுங்கிற ஒரு ஒரு ஊக்கம் கண்டிப்பா கிடைக்குது. நிச்சயமா பண்ணுவோம்
நீங்க கலைஞர் வசனத்தை படமாக்கினவரு, கலைஞர் வசனத்தை படமாக்கினவரு திருமூலர்னு அவங்க எல்லாம் நம்பாத ஒரு விஷயத்தை அந்த இயக்கத்திலிருந்து வந்து எடுத்துருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளவு தைரியம்.
பாலா பாலா
இல்லையே, இந்த படத்துல இந்த படத்துல பேப்பர்லயே காட்டியிருப்பீங்க, திராவிடன் காட்டியிருப்பாங்க.
இதோ அது சும்மா டுபுக்கு. நான் சொல்றது திருமூலர் யாரு? திருமூலர் ஏத்தாங்களா இல்லையா? சிரிக்காதீங்க, உண்மை சொல்லுங்க. திருமூலரை இந்த அரசாங்கம் ஏத்துக்குதா?
சார். திருமூலரை நான் ஏத்துக்கிறேன்.
ஆஹ் அதைத்தான் சொல்றேன். நீங்க ஏத்துக்கிறீங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆமா,
இன்னைக்கு வந்து தமிழ் சித்த மருத்துவங்கள் பூரா இந்த நீங்க சொல்ற மாடல்களால் அழிக்கப்பட்டு வருது.
சித்தர்களே திருமூலர்களை நாங்க ஏத்துக்கிறோம்.
ம்
ஸோ அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு இந்த படைப்பினுடைய நிறைவிலேயே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அத்தனை பேரையும் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா, இல்ல அந்த வரலாறு இருக்கு பாத்தீங்களா?
ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியா இருக்கும் நான் நம்புறேன். ஆமா
அந்த வரலாறுலாம் ரொம்ப வேகமா போயிடுச்சு, டைட்டில் நான் படிக்க முடியல. நாங்க இருந்தே பத்து பேர் தான் இருந்தோம், இந்த ரெண்டு பேரும் உடையன்ட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு மாறுதலை கொண்டு வந்திருக்கீங்க.
சரி சரி.
அது எப்படின்னா, தமிழ் அந்த மாடல்ல இருந்து மாறி தமிழ்னு கொண்டு வந்திருக்க பாருங்க. அதுக்காக உங்களை நிச்சயமா உச்சி வந்து பாராட்டுங்க சார். ஏன்னா ஒரு காலத்துல நீங்க அப்படி இருந்தீங்க, இப்ப மாறிட்டீங்க, சந்தோஷமா இருக்கு.
இல்ல ரங்கநாதனே சொல்றது எனக்கு ரங்கநாதரே சொல்ற மாதிரி இருக்கு.
சார். அண்ணன் வந்தது பாதி படத்துக்கு அப்புறம் நாங்க ஃபுல்லா பார்த்தோம், நாங்க ஓடிட்டோம்.
சாங் ஓடிட்டு இருக்கிறாரு. இது எப்படி பாருங்க, உள்ள நான் உங்கள்கிட்ட வந்து பாராட்டினால திருமூலர் பதினெட்டு சித்தர்களையும் காட்டியிருக்கீங்கன்ட்டு.
ஏ அந்த அப்போ அப்போ அந்த சாங் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இவரு சாங் பார்க்க முடியான்ட்டார்
ஆ சாங்க பார்க்காம அந்த திருமூலர்லாம்
சரி விடுங்க விடுங்க, சண்டை போட்டுக்காதீங்க, பிரிச்சுப்பா.
விஜய் சார்,
பார்த்தோம் சார்.
பாத்தீங்களா?
விஜய் சார் படம் நல்லா இருக்கு.
அதுல
ஆனா சின்ன ஒரு வருத்தம், ஆனா நம்ம தமிழ் போராளியை மட்டுமே துரோகம் பண்ணி கொலை பண்றாங்களே. எல்லா படத்துலயும் அதான் வைக்கிறீங்க. கடைசியா மட்டும்தான் அவர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. ஏன் தமிழ் போராளியை மட்டும்தான் அந்த மாதிரி காட்டுறாங்க எல்லா படத்துலயுமே?
நிறைய விஷயங்கள் நம்முடைய இல்ல எல்லா நம்முடைய வரலாற்று ரீதியா நம்முடைய போராளிகள் எல்லாமே அப்படி ஏதோ ஒரு விதத்துல வஞ்சிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டவங்க தான். மற்றபடி
தொடர்ச்சியா அவர் வந்து உத வாங்கிட்டே இருக்காரு
யாரு
போராளி.
இல்ல, அப்ப வந்து ஆளுமை வர்க்கம் வந்து பெரிய வலிமையான ஆயுதங்களோட இருந்தது இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரியான சம்பவங்கள் அப்ப நடந்தது.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி சைவத்தை உயர்த்தி வைணவத்தை கொஞ்சம் தாழ்த்தி இருக்க மாதிரி தெரியுது.
ஐயோ அப்படி இல்லை சார், அப்படி சார்
ராதாரவி கேரக்டர் வைணவம் தானே, சித்தர்கள் எல்லாம் சைவம். ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
இல்ல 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 வைணவர்கள் இருக்காங்க சித்தர்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது
நீங்க போய் கோயில பாருங்க.
இந்த பதினெட்டு பதினெட்டு சித்தர்களும் சைவம் தானே சார்?
வைணவ ஹலோ வைணவர்களே சித்தர் இருக்காங்க.
சார் இந்த பதினெட்டு சித்தர்களும் சைவம் தானே?
சார்.
இல்ல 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 பதினெட்டு சித்தர்களே பாதி பேர் வைணவர்.
ராதாரவி கேரக்டர் வைணவம், அதுதான் நான் கேட்டேன்.
சரியா பேசுறாரு.
ஆனா அப்படி வைக்க மாட்டாங்க.
எதுங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
முருகன் கோயில்ல பதினெட்டு சித்தர்கள் வச்சிருக்கிறாங்க.
ஒரு ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே கேமரா அவங்க திருப்புங்க. ஒரே நிமிஷம்,
என்ன பதினெட்டு சித்தர்களும் சைவமா?
சார்
ஒரே நிமிஷம்,
முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து பேசுங்க.
விஜய் சார், விஜய் சார், இந்த கிராபிக்ஸ் பண்ணிருக்கிறது எங்க இங்க இங்க பண்ணதா இல்ல பாம்பே பண்ணதா?
ஒரே ஒரே நிமிஷம், ஒரு ஒரே ஒரே நிமிஷம்.
ஏன்னா ஃபைட் சீன் லாஸ்ட்ல வந்து நல்லா எஃபெக்ட் போட்டிருக்கீங்க.
சார்
Jeeva sir, Arjun sir, first first shoot பண்ணிட்டீங்களா?
அது அந்த அந்த கிளைமேக்ஸ் வந்து அப்ராட்ல பண்ணோம்.
ஃபைட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிராபிக்ஸ் போனீங்களா?
ஆமா சார், முதல்ல வந்து ஜீவா சார், அர்ஜுன் சார், அந்த எட்வர்டு மூணு பேரையும் வச்சு ஸ்கேன் பண்ணி ஒரு த்ரீ டி மாடல் கிரியேட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா சண்டை காட்சியை தனியாக கணேஷ் மாஸ்டர் வந்து கொரியோகிராஃப் பண்ணாரு. அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம வந்து அதை சிஜி ஒர்க் கொடுக்குறோம். கொடுத்து இவங்க அந்த ஃபைட்ல வர்ற ட்ரெஸ் வரைக்குமே த்ரீ டி மாடல் பண்ணது, ஹேர் எல்லாமே த்ரீ டி மாடல் பண்ணி அதை வந்து அந்த அப்ராட்ல இருக்கிற கம்பெனி வந்து அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்கள்லாம் பண்ணவங்க. ஸோ அந்த எஃபெக்ட் அப்படியே வேணும்னு கேட்டு ஸோ ப்ரொடியூசர் அதுக்கான பெரிய செலவு பண்றதுக்கும் அவங்க வந்து ரொம்ப விரும்பி அதை ரொம்ப பேஷனாக பண்ணார் கணேஷ் சார்.
கரெக்ட். இந்த நேரத்துல
ஸோ அதனால தான் வந்து அந்த ஒன் இயர் காத்திருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அவங்களால தான். அந்த ப்ரொடக்ஷன் வந்து அதுக்கு தயாரா இருந்ததால தான் முடிஞ்சது.
ஏன்னா ஃபைட் சீன்ல ஜீவா சார் அடிக்கும் போது இது ஹாலிவுட்ல தான் காட்டுவாங்க, ஒரு உயிர் வெளியில போயிட்டு இன்னொரு ஆத்மா கொண்டு வருது.
ஆ ஆமா, ஓகே,
அந்த எஃபெக்ட்லாம் நல்லா இருக்கு. சம்மர்ல இருந்தா இன்னும் பசங்க லீவ்ல இன்னும் கொண்டாடுவானுங்க.
அதான் அதான்
நானும் போட்டி போட்டு இறங்குன மாதிரி.
கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்களாம் நல்லா எழுதி.
சார் சித்தார்த் வந்து சார் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல வந்து பாரதிதாசன் கவிதை புத்தகம் வைக்கிறார்.
சுதந்திர பறவை நல்லா இருந்தது, பிளாக் நல்லா இருந்தது.
அந்த கலர் ரேப்பர் அந்த வெப் ஆஃப்செட் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல கிடையாது. அது லேட்டஸ்ட் மாடல் புக் மாதிரி இருந்தது.
அந்த புத்தகமா
அந்த அந்த நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல அந்த கலர் சார் பாரதிதாசன் கவிதை எப்படி சார் ஃபாரின்ல கொண்டு வைங்க, பாண்டிச்சேரியில தான் சார் அடிச்சாகணும்.
அவர் ஃபாரின்ல இருந்து எடுத்துன்னு வந்தார் சார்.
இல்ல சார், நாங்க
அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் அந்த கலர் ரேப்பர் ஆஃப்செட் அந்த பிளாஸ்டிக் பிரிண்ட்லாம் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல கிடையாது. ஃபார்ட்டிஸ்ல சித்தார்த் வந்து அந்த புக்கை உள்ள வைக்கிறார்.
ஆமா ஆமா இல்ல நாங்க வந்து நைன்டீன் ஃபார்ட்டில கூடுமான வரைக்கும் நாங்க ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணோம் சார்.
அது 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 அந்த கலர் இருந்து எப்படி நினைச்சு வச்சீங்கன்னு
ஆனா ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல எந்த ஒரு ஆ
அது பளிச்சுன்னு தெரிஞ்சது என்ன, இந்த லேட்டஸ்ட் சில்க் ஆஃப்செட் ரேப்பர் பிரிண்ட்டை வந்து ஃபார்ட்டிஸ்ல வைக்கிறாருன்னு தோணுச்சு.
ஏன்னா இப்போ இந்த அதில் வந்து அர்ஜுன் சார் இறங்குற சீன்ல பாண்டிச்சேரின்னு ஒரு சின்ன போர்டு வரும். அதை நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அந்த பாண்டிச்சேரியில வந்து நாங்க பார்த்த ஆவணத்துல பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு சிங்கிள் ஆறு தான் இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இல்ல இல்ல பிரெஞ்சு பீரியட்ல அதை டபுள் ஆறா மாத்துச்சுனாங்கன்னு. பிரிண்ட் கியூபுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிஜி கொடுத்து டபுள் ஆர் பண்ணோம், பண்ணி அதுக்கப்புறம் பண்ணோம்.
மாத்துங்க. சரி,
ஸோ கூடுமான வரைக்கும் எதுவும் த அந்த சரித்திரத்துல நம்ம வந்து சொல்லும்போது பிழை நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப சிரத்தையாக தான் பண்ணோம். பட் அந்த நீங்க சொல்ற பாரதிதாசன் கவிதை புத்தகம் ஒரு பழைய இடத்துல தான் எடுத்துட்டு வந்தோம். அது வந்து ஏதோ ஒரு லைப்ரரியில தான் கொண்டு வந்து அதை வச்சோம்.
பட் லேட்டஸ்ட் அந்த அந்த colour offset silk print wrapper வந்து நைன்டீன் ஃபார்ட்டிஸ் கிடையாது.
maybe அது அதை ஷைனிங்கா ஷைனிங்கா தெரிஞ்சிருக்கும்.
சார், அதே மாதிரி
சார். எண்டு கார்டு போட்ட
அன்னைக்கு
அந்த மாதிரி சார்
பிறகு அப்புறம் சார் அந்த சாங் வேற எங்கேயாவது வச்சிருக்காங்க சார்.
மேக்கிங் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
எண்டு கார்டு போடும்போது ஆடியன்ஸ் எல்லாம் வந்து படம் ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னு வராங்க, வெளியே வராங்க. நான் நானே வெளியே வந்துட்டேன். அப்புறம் சாங்ஸ் விடும்போது தான் பாக்குறேன் உள்ள அவ்வளவு நல்லா இருக்கு, ஏன் வேற ஏதாவது பண்ணிக்கலாமே.
இல்லை சார், அது ஒரு ப்ரொமோஷன் சாங் ஒன்று பண்ணலான்னு ஒன்று யோசிச்சோம். பட் அதுக்கான அதுக்கான ஆ ஸோ இந்த பாட்டை வந்து ரொம்ப அழகாக இருந்தது.
ஏன்னா இது வைக்கணும்னே வச்ச மாதிரி ஆயிடுச்சு சார். ம்
அதனால முடியும் போது அது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதால அது இப்போ ஒரு ஸ்டைலாக இருக்குல்ல.
உள்ள உள்ள வச்சிருந்தா படம் கெட்டிருக்கும், கடைசியில் வச்சாதான் கரெக்ட்.
ஆ
விஜய் சார்
அது
அதனால அது
அந்த
எண்டு கார்டு முடிச்ச உடனே எல்லா ஆடியன்ஸும் வெளியே வந்துருவாங்க சார்.
ஆமாம்,
ஸோ அது எனக்கு தெரியலையே, அதுக்காக தான் கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் அது நடுவில் தான் வச்சிருந்தாரு.
ம்
பட் அது கொஞ்சம் கதை வந்து ஃபாஸ்டா,
நல்ல சாங் நல்லா இருக்கு, கலர்ஃபுல். அது வேற லவ் சாங் வேற, அவர் வேற என் கேட்டு இருந்தார் வேற.
இல்லை அவரே அதை வந்து இது பண்ணாரு.
நான் தான் சொன்னேன் கொஞ்சம் அது கொஞ்சம் கதை வந்து ஃபாஸ்டா, ஐ மீன் டீமா எல்லாரும் சொன்னாங்க.
ஜீவா சார் நீங்க
பட் கதை நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி சாங் வேண்டாம் சார், லாஸ்டா வேணா எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வேணாம்.
ஜீவா சார் அந்த ரெக்கார்டிங் மிஷின்லாம் பார்த்துருப்பீங்க.
விஜய் ப்ரோ, அதே மாதிரி இந்த நைன்டீன் ஃபார்ட்டிஸ் நடக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்கு. நீங்கள் நல்லா ஃப்ரேம் ஃப்ரேம் அழகாக பண்ணியிருந்தீங்க. பட் எயிட்டிஸில் வந்து சாங் எதுக்கு பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இல்லை.
சார் அது எதுக்காக பண்ணோம்னா சார், அந்த செகண்ட் ஹாஃப்ல பர்டிகுலர் அர்ஜுன் சார் போர்ஷன்ல ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு ஒரு நாலு நிமிஷத்துல நிறைய கதை சொல்றோம். அதாவது அர்ஜுன் சார் வந்து அந்த மருந்தை உருவாக்குறது, அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இருக்கிற ஒரு ஒரு அன்பான ஒரு காதல் உருவாக்குறது, அவர் வந்து வெளிநாடு ஃபாரினுக்கு போறதுக்கான தயாரிப்பு நடக்கிறது, இதுக்கிடையில அந்த அந்த வில்லன் அவருடைய குரூப்ல சில தயாரிப்புகள் நடக்குது, இப்படின்னு ஒரு நிறைய லேயர்ஸா கதை சொல்றோமா. இவ்வளவு கதைகளையும் ஒன்னா சொல்லும் போது அந்த இடத்துல நமக்கு பார்வையாளர் பார்க்கும்போது எங்கேயும் லேக் வரக்கூடாதுன்னா நமக்கு ஏதாவது ஒரு அங்க ஒரு புல்லிங் ஒரு எலிமெண்ட் தேவைப்படுது. அப்ப அது வந்து ஒரு ராஜா சாருடைய பாட்டுங்கும் போது அது எல்லாருக்குமே ரொம்ப, அதுவும் பழைய பாடல், அதோடைய எயிட்டிஸ் பாட்டு வந்து நம்ம ரொம்ப கனெக்ட் பண்ணும்.
அப்படின்னா கண்ணதாசன் பாட்டு, எம்எஸ் பாட்டு யூஸ் பண்ணியிருக்கலாமே. ஏன்னா ஃபார்ட்டிஸில் இருக்கும்போது இளையராஜா பாட்டு யூஸ் பண்ணியிருக்கலாமே.
எனக்கு அந்த வரிகள் இருக்குல்ல, அந்த எண்ணினிய பொன்னிலால இருக்கிற வரிகள் இருக்குல்ல, அது அப்ப இசையை எவ்வளவு இன்னும் முக்கியமானதோ கங்கை அமரன் சாருடைய அந்த லிரிக்ஸ்ல குறிப்பா அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அது காதலியை நோக்கி பாடுற மாதிரியே இருக்காது, இயற்கையை பாடுற மாதிரியே இருக்கும்.
இயற்கை.
ஆனா அது காதலிக்கும் பொருந்தும். ஸோ இந்த கதை களத்திலையும் அவர் வந்து ரொம்ப அதிகமான காதலும் இருக்காது, ரொம்ப ஒரு மேன் மேலோட்டமானதா இருக்கும். ஆனா பாட்டு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா நகரணுங்கிறதால அந்த லிரிக்ஸ் வந்து எனக்கு அது ரொம்ப பொருத்தமா பட்டுச்சு. அதனால அந்த பாட்டை நாங்க வந்து அதுல பயன்படுத்தோம்.
விஜய் சார் அந்த ரெக்கார்டிங் மிஷின் ஒன்று காட்டுறீங்கல்ல, உண்மையிலுமே ரெக்கார்டிங்
ஆமா அதெல்லாம் அதே உண்மை சார். அதெல்லாம் அப்பதான் அப்போ வந்து அப்படிதான் ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கான லைப்ரரியிலிருந்து அந்த மிஷினை வந்து நம்ம எல்லா பார்ட்டையும் கேப்சர் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆர்ட் டைரக்டர்கிட்ட கொடுத்து அதை ரெடி பண்ணோம்.
ஜீவா சார், ஜீவா சார் அதே மாதிரி உங்களுக்கு ஈக்குவலா அர்ஜுன் சாருக்கும் முக்கியத்துவம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த காதல் போர்ஷன் அவங்களுக்கு ஜாஸ்தியாவே இருக்கிற மாதிரி இருந்தது. எப்படி ஒத்துக்கிட்டீங்க? ஒரு நல்ல படைப்பு, தமிழர்களை பெருமைப்படுத்துற படைப்புக்காக இது ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்களா?
இல்லை சார், அவர் எனக்கு எங்களுக்கு முன்னாடி அவர் வந்து லவ் பண்ணியிருக்காரு சார். ஸோ அதனால அவர் ஆமா ஆமா நாங்களும் அதே டைம்ல தான் சார் படம்லாம் பார்த்துருக்குறோம்.
இருந்தாலும் இன்னைக்கு நீங்க யூத் ஹீரோ, அவர் எங்க காலத்து ஹீரோ இல்லையா?
என்ன ஒரு அஞ்சு பத்து வயசு தான் வித்தியாசம் இருக்கும்.
இல்ல, உங்க பெருந்தன்மையை காட்டுது, வாழ்த்துக்கள்
sir.
Thank you sir, thank you. Our senior sir.
நீங்க தமிழ் கவிஞர், நீங்க வந்து ஆதித்யா போட்டிருக்கீங்கல்ல,
In fact நான் வந்து அவரோட பேர் தான் ஃபர்ஸ்ட் போட சொல்லியிருந்தேன். நான்
அகத்தியா
அது வேற மாதிரி ஒரு துணி வருது. அகத்தியன்னு பட்டு போட்டிருக்கலாம்ல,
அப்ப அகத்தியா அகத்தியங்க வேண்டியது.
அவங்க அம்மா கூப்பிடுற மாதிரி சார், அகத்தியா அப்படின்னு
அகத்தியன்னு போடாம ஏன் அகத்தியான்னு போட்டீங்க?
அது வந்து சார் அந்த அம்மா வந்து அவங்க அகத்தியான்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அதை வந்து தலைப்பாக்கலாம் அப்படிங்கறதான் அதனுடைய நோக்கமா இருந்தது.
கூப்பிடுறாரு, கூப்பிடுற மாதிரி
நீங்க கடைசியில
இல்ல, நாமெல்லாம் இப்ப அகத்தியன்னா இப்ப அகத்தியர்னு படமே வந்திருக்கு.
ஆ
நீங்க தமிழை பெருமைப்படுத்துறனா அகத்தியன்னு வச்சிருக்கலாமே அப்படிங்கறத என்னோட கேள்வி.
இல்ல அதான் அதுக்கு நாங்க என்னுடைய நோக்கமா என்ன இருந்ததுன்னா, அந்த அம்மா வந்து அவனை அகத்தியா அகத்தியான்னு கூப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கட்டும், அந்த கடைசியில கூட அகத்தியா அப்படின்னு அவங்களை கூப்பிடுவாங்க. ஸோ அதையே டைட்டில் ஆக்கிடலாம் அப்படிங்கறதால தான் அதை வச்சோம்.
சார், மிருகங்கள் இருக்கிறதுக்கு வேர்லாம் கூட எழுதியிருக்காங்களா? உண்மையிலுமே அது நிக்குமா?
ஆமாம் சார், யானை வணங்கி வேர் இப்பயும் இருக்கு. நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணலாம்.
இல்ல காமிச்சா அது அடங்கிடுமா மதம் வந்தா கூடன்னு கேட்கலாம்.
அது அப்படிதான் சொல்றாங்க. யானை வணங்கி வேறால ஒரு யானையவே கட்டுப்படுத்த முடியும். இதை மன்னர்கள் வந்து உபயோகிச்சிருக்காங்க. மன்னர்கள் வந்து மேல பராக் போறாங்கல்ல, அதுல அப்ப வந்து அவங்க ஒரு சேஃப்டிக்காக யானை வணங்கி வேற வந்து வச்சுட்டு தான் போவாங்க.
சார். அந்த பாகன் வச்சிருப்பான்ல, அதுலயே அந்த வேர் இருக்குமா? அந்த இது அதான் அந்த அங்குசத்துலயே அது இருக்குமா?
அது அங்குசம் அது ஆஹ் அந்த இடத்துல ஆமா அது மாதிரி அதுல ஆஹ் அதான்
ஏன்னா எங்களுக்கு அது புதுசா இருந்தது, அதனாலதான் கேட்டேன் வேற ஒண்ணும் இல்லை.
சார். நன்றி sir.
Thank you, thank you so much. இந்த இருங்கண்ணா இருங்கண்ணா
உங்க எல்லாருடைய ஆதரவையும் கொடுத்து பெரிய வெற்றி படமா <laughs>
ஏய், லைட் ஆன். இல்ல இல்ல, அங்க அங்க லைட் ஆஃப் பண்ணிட்டாரு அவரு.
அப்படியா சாரி சார். ஸோ இந்த தருணத்தில் வந்து வேல்ஸ் நிறுவனத்துக்கும் வேம் மீடியா நிறுவனத்துக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். நீங்களும் அதான் சொல்றீங்கன்னா கொஞ்சம்.
சார். ஆமாம் சார். ஸோ இவ்வளவு தூரம் இப்போ ஊடக நண்பர்கள் வந்து இதுல தங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன தைரியத்தையும் மகிழ்ச்சியும் இந்த இடத்துல கொடுக்குது. ஸோ நாளை தினம் எங்களுடைய ஒரு பொற்காலத்தை நீங்கள் எல்லாரும் இணைந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய இதயபூர்வமான வேண்டுகோளாக உங்க எல்லார்ட்டையும் வச்சுக்கிறேன். நன்றி நன்றி
சார், கருத்தியல் ரீதியா பிரமாதமா இருந்தது சார்.
Thank you, thank you,
நன்றி நன்றி சார்.
மேக்கிங் எக்ஸலண்டா இருந்தது.
ரொம்ப நன்றி sir.
வாழ்த்துக்கள்.
thank you, thank you, thank you.
Thank you thank you.